மக்கள் பட ஆழம் தெரியாம காலை விடாத, மூழ்கி மூச்சடிச்சு செத்து போயிருவ.
ஏய், என்ன உள்ளூர்காரன்னு சவுண்ட் விடுறியா?
நான் என் ஊர்ல சவுண்டு விடுறவன் இல்ல, எதிரி ஊர்லயே சவுண்டு விடுறவன். தேவைப்பட்டா சவுண்டு மட்டும் இல்ல, ரவுண்டா விடுறவன்.
ஏய், உனக்கு அரசியல் தெரியாதுன்னு நினைக்கிறேன், அரசியல்வாதி பத்தி தெரியாதுன்னு நினைக்கிறேன், அதனாலதான் இவ்வளவு திமிரா பேசிக்கிட்டு இருக்க.
எந்த அரசியல் உனக்கு தெரியணும்? இந்த காலத்து அரசியலா அந்த காலத்து அரசியலா? எந்த பதவிக்கு ஆசைப்படாம சுதந்திரத்துக்காக போராடி கடைசியில குண்டடிப்பட்டு செத்தாரே மகாத்மா காந்தி, அவர் அரசியல்வாதி. கழகத்தை ஆரம்பிச்சு தேர்தலை நிக்காம பதவியை பார்க்காம மக்கள் வாழ்க்கையை பத்தி கவலைப்பட்டாரே தந்தை பெரியார், அவர் அரசியல்வாதி. தேசபக்தியையும் தெய்வ பக்தியையும் மக்களுக்கு உணர்த்தி மக்களை பக்குவப்படுத்தினாரே முத்துராமலிங்க தேவரையா, அவர் அரசியல்வாதி. தாழ்த்தப்பட்ட மக்களை தலைநிமிர செஞ்சாரே டாக்டர் அம்பேத்கர், அவர் அரசியல்வாதி. ஏன் முதலமைச்சராயிருந்தும் இந்த நாட்டை ஆண்டும் சாகும்போது சொத்துன்னு நாலே நாலு வேஷ்டியும் வெறும் நூத்தி முப்பது ரூபாய் வச்சுட்டு செத்தாரே கர்ம வீரர் காமராஜர், அவர் அரசியல்வாதி. மக்களுக்காக சேவை செஞ்சு மக்களுக்காக போராடி மக்களுக்காக வாழ்ந்து மக்களுக்காகவே சாகுறாங்களே அவங்க தான்டா உண்மையான அரசியல்வாதி. ஆனா நீ மக்களை ஏமாத்தி மக்களை முட்டாளாக்கி கள்ள ஓட்டுலையும் குறுக்கு வழியிலையும் அரசியல் நடத்துறவன்டா நீ. இந்த பார், இருந்த சொத்தையெல்லாம் ஏழை மக்களுக்கு கொடுத்துட்டு அடிமட்டத்துக்கு வந்த வேணாம். ஆனா நீ மக்கள் பணத்தை கொள்ளையடிச்சு மக்கள்கிட்ட பிச்சை எடுத்து மேல் மட்டத்துக்கு வந்தவன். நான் என் சொந்த நிலத்தை மக்களுக்கு கொடுக்க போராடிக்கிட்டு இருக்கேன். ஆனா நீ மக்களுக்கு கொடுத்த நிலத்தை புடுங்க போராடிக்கிட்டு இருக்க. புறம்போக்கு.
ஏய்,
நான் கோவப்பட்டேன்னு வச்சுக்க, ரூம்ல வச்சு உதைக்க மாட்டேன், வெட்ட வெளியில பொளந்து கட்டிடுவேன். இந்த பார், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏங்கிற ஒரே காரணத்துக்காக தான் உன்னை உயிரோட விட்டு வச்சிருக்கேன். இல்ல எந்த நேரத்துல இந்த மண்ணில் காலை வச்சியோ அந்த நேரத்துல உன்னை போட்டு தள்ளி இருப்பேன். பொழைச்சு போடா.
டேய், எடுங்கடா அருவாளா. எம்எல்ஏவை கவர் பண்ணுங்கடா. ஏய் சிவராமா, இதா நிக்குத எம்எல்ஏ, அந்த ஆள் தலை இப்ப கீழே உருள போகுது. நீதான் இந்த கொலையை பண்ணேன்னு சொல்லி போலீஸ்ல நாங்க கம்ப்ளைண்ட் கொடுக்க போறோம். அப்புறம் போலீஸ் உன்னைய புடிச்சிட்டு போக போகுது. தா நிக்குத உன் பட, மக்கள் பட, அதுக்கு நாங்க தான் கொலை பண்ணோம்னு சொல்லி வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தா கூட ஒருத்தனை எங்களை ஒண்ணு புடுங்க முடியாது. ஏன்னா நீயும் உன் மக்களும் சேர்ந்துதான் நிலத்தகராறுல இந்த ஆளை போட்டு தள்ளிட்டேன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் நாங்க கொடுக்க போறோம். எப்படி இந்த சலந்தியோட வலை?
அதுக்கப்புறம் உன் தொந்தரவே எங்களுக்கு இருக்காது. ஏன்னா நீ உள்ள போயிருவ. இதோ அல்வாள மரத்து நிக்கிற மாதிரி நிக்கிறான எம்எல்ஏ, அவனுக்கு கொடுக்க வேண்டிய பத்து லட்சமே எங்களுக்கு லாபம். எப்படி இந்த பெருச்சாலி பறிச்ச கூலி?
ஏ சும்மா வளவளன்னு பேசிக்கிட்டு இருக்காத. டேய் எம்எல்ஏ போட்டு தள்ளுங்கடா.
என்ன நான் பேச வேண்டிய டைலாக் நீ பேசிக்கிட்டு இருக்க?
ம், இவ்வளவு நேரம் நீ பேசிக்கிட்டு இருந்த டைலாக்க நான் கேட்கல.
பிறகு எவன் கேட்டது?
ம் ம் போலீஸு கமிஷனர். ம், எப்ப எம்எல்ஏ கழுத்துல அருவாளை வச்சீங்களோ அப்பவே போலீஸ் கமிஷனருக்கு லைனை ஆன் பண்ணிட்டேன். கேட்கிறாரு, கேட்டுக்கிட்டே இருக்காரு. ஹலோ, ஆ வந்துட்டீங்களா சார்? என்ன சார் வந்துக்கிட்டு இருக்கீங்களா? ஆ வாங்க வாங்க வாங்க, அஞ்சு நிமிஷத்தில் வந்துடுவீங்களா? ஆ இன்னும் வெட்டலை சார், முழுசாதான் இருக்காரு. அநேகமாக வெட்டினாலும் வெட்டிடுவாங்க. ஆ வாங்க வாங்க வாங்க. ஆ டேய் வெட்டுங்கடா.
ஏய்
டேய் வெட்டுங்கடாங்கிற, வெட்டுங்கடா வெட்டுங்கடா. டேய்
டேய் வெட்டாதீங்கடா, டேய் வெட்டாதீங்க, வெட்டாதீங்கடா, வெட்டாதீங்கடா, வெட்டாதீங்க,
வெட்டாங்க,
டேய் வெட்டுங்கடா.
வெட்டாதீங்க, வெட்டாதீங்க, வெட்டாதீங்கடா, வெட்டாதீங்க,
வெட்டாங்க.
டேய் வெட்டுங்கடா. டேய் இவனை நான் இப்ப வெட்டினா நீங்க ரெண்டு பேரும் வெட்டினதா நினைச்சுக்கிட்டு போலீஸ் உங்களை உள்ள வச்சு நொங்க எடுத்துரும்.
நுங்கா
ஆமா இந்த பாரு, எப்படியும் வெட்டுப்பட்டு சாகிறவன் தான். அதனால யாரு வெட்டினா என்ன, நானே வெட்டினேன். டேய்
வேணாப்பா, நான் சொல்றேன் கேளுப்பா. ஏய் ஏய் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு, ஒண்ணுக்குள்ள ரெண்டு, நம்மள ஒண்ணுக்குள்ள நூறுப்பா.
நம்மள ஒண்ணுக்குள்ள ஒண்ணுப்பா. வேண்டாம்ப்பா,
அறுபது கீழே போடுப்பா.
வாங்க.
தப்பு சம்படா.
யோ, எனக்கு எவனும் போன் பண்ணலையா? எதுக்கே என் உயிர் எடுக்கிறீங்க?
சார், சிவராமன் ஒருத்தவன்.
சிவராமாவது பலராமாவது, நீங்க பண்றதா என் முதல் போன் எனக்கு. எவனோ உங்களுக்கு போன்ல ஆப் அடிச்சிருக்கான், ஏன் வேலையை கெடுத்துக்கிட்டு வையா போன.
அதிகாரம் பண்ணலான்னு தான் அரசியலுக்கு வந்தேன். ஆனா மனிதாபிமானம் உள்ளவன் தான் அரசியலுக்கு வரணும்னு உன்னை பார்த்து கத்துக்கிட்டேன்.
போய் மண்ணை வெட்டு. எதுக்கு நான் இப்படியே கையை கட்டி கையை காட்டினா நாக்க துருத்தக்கூடாது. சட்ட புஸ்தகத்துல கையை காட்டக்கூடாது, நாக்க துருத்தக்கூடாதுன்னு எதுலையுமே இல்லை. எதற்கு இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க? சரி, இனிமே எப்படின்னா என்னங்க ரொம்ப திமிரா விஜயகாந்த் நிக்கிறேன், என்னையா இப்படி நிக்கூடாது, அப்ப இப்படிதான் நிக்கணும்னா இப்படி நிக்கணும், அப்புறம் எப்படிதான் நிக்கிறது? எதையும் சட்டம் நான் அப்ப இப்ப இப்படியே நின்றுக்கிட்டு எந்திரிக்குமா? வணக்கங்க, இனிமே சொல்லுங்க இல்லைங்க ரைட்ல. நீங்க கரண்ட் கட் பண்ணது தப்புங்க அப்படிங்களாங்க, அப்படின்னு இப்படிதான் பேசணுமாங்க? அது எனக்கு சொல்லிக் கொடுக்கு விஜயகாந்துக்கு முடியாது. இதனால அன்பா சொன்னீங்கன்னா காலில் விழுவேன், எது உண்மைங்க.